பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருகாப்பு. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. ஸ்ரீமதி ராமானுஜாய நமக, ஸ்ரீமதி ராமானுஜாய நமக, ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஓம் கருடாழ்வார் நமஸ்துதி, ஓம் கருடாழ்வார் நமஸ்துதி, ஓம் கருடாழ்வார் நமஸ்துதி. ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோத்யாத். ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கரன். உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன், வைகாசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். வைகாசி பத்தாம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. அன்னைக்கே பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மகா பெரியவா ஸ்ரீ சந்திரசேகர சுவாமிகளுடைய ஜெயந்தி. அடுத்தது இருபத்தி நான்கு வை வைகாசி அமாவாசை திதி வருகிறது. இந்த வைகாசி மாத கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் ஏழு. சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி நட்சத்திரம், விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த துலா ராசியினுடைய அதிபதி எங்கே இருக்கிறார்? சுக்கிர பகவான் முதல் ஏழு நாள் மேஷத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் இருபத்தி நான்கு நாள் ரிஷபத்தில் ஆட்சி பீடத்தில் தன்னுடைய வீடான இன்னொரு வீடு ரிஷபத்தில் ஆட்சி பெற்றிருக்கார். அப்போது துலா ராசியினுடைய அதிபதியான சுக்கிர பகவான் எட்டாம் இடமாக இருந்தாலும் அவருடைய வீட்டில் அவர் ஆட்சி பெற்று இருக்கிறதால கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய காலம். மொத்தத்தில் பார்க்கும்போது இந்த குரு ஆறாம் இடத்துல இருந்து வந்த சாரி ஏழாம் இடத்துல இருந்து வந்த குரு இப்போ எட்டாம் இடத்துக்கு வந்துட்டார் அப்படின்னு வருத்தத்தில் இருப்பீங்க. ஆனால் கண்டிப்பாக அதுதான் கிடையாது. எட்டுக்கு போனாலும் ஸ்தான பலம் இல்லை தான், இருந்த போதிலும் உங்களுக்கு பார்வை பலம் சூப்பராகிடும். பார்வை பாருங்கள், பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார், ரெண்டாம் இடத்தை பார்க்க போகிறார், நாலாம் இடத்தை பார்க்க போகிறார். அப்போது உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார் என்று சொன்னால் அப்போது பண வரவு அதிகரிக்கும் சொன்னால் தொழில் சிறப்பாக செல்ல வேண்டும் அல்லவா? தொழிலோ உத்தியோகமோ சிறப்பாக இருந்தால் தான் உங்களுக்கு பண வரவு சிறப்பாக இருக்கும். இப்போ பாருங்க, ரெண்டாம் இடத்தை சனி பார்த்துட்டு இருந்தார். குடும்பத்தில் நிறைய சண்டை சச்சரவு, பிரச்சனைகள், பிரிவினைகள் அப்படி இருந்துச்சு. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை இல்லை, கொடுத்த இடத்துல காசு வரல, ஒன்வே டிராஃபிக் மாதிரி இப்படி வாக்கினை தொழிலாக கொண்டு செய்த இந்த துளாராசி அன்பர்களுக்கு பெரிய லெவலில் ஜெயிக்க முடியல. ஆசிரியராகட்டும், வழக்கறிஞராகட்டும், ஜோசியர்களாகட்டும் ஜெயிக்க முடியல. ஏன்னா ரெண்டாம் இடத்தை சனி பார்த்தார். இப்போ வருமான தடை இருந்தது, குடும்பத்தில் பிரச்சனை இருந்தது, சண்டை சச்சரவு இதெல்லாம் போச்சு. ஆனால் இப்போவும் ரெண்டாம் இடத்தை சனி பார்க்கத்தான் செய்கிறார். ஆனால் குரு பார்க்க கோடி நன்மை. ரிஷபத்தில் இருக்கிற குரு பார்க்கிறார். அப்போ பண வரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் விலகி சகஜ நிலைக்கு மாறக்கூடிய ஒரு நிலை. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படும். அதாவது உங்களுக்கு இதுவரை இழந்த மதிப்பு, அதாவது சமூகத்தில் பேர் புகழெல்லாம் இழந்தீங்க, அதெல்லாம் மீண்டும் பெறக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு. பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்றுவிட்டு வர முடியும். உங்களை பொறுத்தவரையிலையும் மூணாம் இடத்து அதிபதி எட்டுக்கு போயிட்டார். இருந்தாலும் ஒன்றும் குறை கிடையாது. நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும். அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் நாலாம் இடம் தாய், தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். ஒரு சிலர் பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். பிள்ளைகளை உயர்கல்வி படிக்கக்கூடிய படிக்க வைக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மொத்தத்தில் இந்த சனி பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கார். இது வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கார். புண்ணிய சனின்னு பேர். அப்போது உங்களுக்கு சிவகடாட்சம் நூறு சதவீதம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது பூர்வ புண்ணியத்தின் பலனால். அப்போ எவ்வளோக்கு எவ்வளோ சிவனை வழிபாடு செய்கிறீங்களோ, பூர்வீகத்தில் உங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுறீங்க, பூர்வீகத்தில் நல்ல தகவல் வரும், பிள்ளைகளால் வளர்ச்சி இருக்கும். மற்றபடி நீங்களும் சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமையும். இந்த ஆறாம் இடத்து ராகு என்ன பண்ணுவார்? எதிரிகளை ஓட ஓட விரட்டுவார். எதிரிகளே இருக்க மாட்டாங்க. கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும். கடனே இல்லைன்னா புதுசாக கடன் வாங்கிங்க, வீட்டு செலவுக்கு வரும். மற்றபடி உங்களுக்கு ஆறில் ராகு அஷ்டலட்சுமி யோகத்தை தரக்கூடிய ஒரு நிலை. வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக செல்லுங்கள். வெளிநாடு போகணுங்க தாராளமாக போங்க, எந்த குறையும் இல்லை. உயர்கல்விக்காக போனாலும் சரி, உத்தியோகத்துக்கு போனாலும் சரி, இல்லை சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி, உங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் இருக்கும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் ப ப பண்ணுறவங்களுக்கு அற்புதமான காலகட்டம்.
அதாவது உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு அமைப்பான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். தாராளமாக வெளிநாடு போங்க. ஆறில் ராகு இருந்தால் உங்களுக்கு நூறுரூவா கிடைக்க வேண்டிய இடத்துல நூறுரூவா கட்டே கிடைக்குங்க. அந்த அளவுக்கு அதிர்ஷ்ட லட்சுமி உங்களை தேடி வருவாள் அப்படின்னு சொல்லுவோம். ஏழாம் இடத்தை சனி பார்க்குறாரு. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும். நண்பர்கள்கிட்ட பிரச்சனை இருக்கும். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரப்போகிறது. ஏழுக்குடைய செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கார். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த மாதம் அற்புதமான ஒரு மாதமாக விளங்கப் போகிறது. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைமாகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். உங்களை பொறுத்தவரையிலையும் நீங்கள் தொழில் பண்ணுற இடத்துல வரா கடன்கள் நிறைய இருக்கும். அது இப்போ கண்டிப்பாக ஒவ்வொருத்தராக வந்து பைசல் பண்ணிட்டு போவாங்க. அப்படி ஒரு நிலை. இந்த குரு பகவான் பொறுத்தவரையிலும் எட்டில் இருக்கிறது ஒரு திடீர் அதிர்ஷ்டம், குருட்டு அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. மற்றபடி உங்களுக்கு இந்த பன்னெண்டாம் வீட்டை குரு பார்க்கிறார். பன்னெண்டில் கேது இருந்து இத்தனை நாளாக உங்களுக்கு தூக்கம் இல்லை, கோயில் கோயிலாக போனீங்க வந்தீங்க. ஆனால் இப்போவும் கோயிலுக்கு போகலாம், தான தர்மங்கள் செய்யலாம், அன்னதானங்கள் செய்யலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் நிச்சயமாக குரு கேது காம்பினேஷன் கோடீஸ்வர யோகத்தை தரப்போகிறது. ஞான மார்க்கத்தில் ஸ்பிரிச்சுவல்ஸ் எல்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். மொத்தத்தில் ராசிநாதன் இருபத்தி நான்கு நாட்கள் ஆட்சி ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். இது அம்சத்திலும் பெரிய ஒரு அம்சம். நிச்சயமாக இந்த ராசி அன்பர்களுக்கு, துலா ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி சாதகம் இல்லைன்னு நினைப்பீங்க. சனி சாதகமாக இருக்கிறார், ராகு பகவான் சாதகமாக இருக்கிறார், குரு பார்வை சாதகமாக இருக்கிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, அதாவது வைகாசி மாதம் தமிழ் தேதியைத்தான் குறிப்பிடுறோம். இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி சந்திராஷ்டம நாளாக வருவதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி வண்டி வாகனங்களில், சொந்த வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள். இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள்.
பண வரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவீங்க. வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும். இந்த துலா ராசி அன்பர்களுக்கு பணப்புழக்கம் இருக்கும். வங்கி கணக்கு உயரப்போகிறது. அது போதும் இல்லைங்க. செல்வாக்கு உயரும். குடும்பத்தில் குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை இருக்கும் அப்படின்னு சொன்னாலே போதுங்க. குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை இந்த குரு பகவானால் தரப்ப தரப்படுகிறது அப்படின்னு சொன்னால் அது இவ்வளோ பெரிய விசேஷம் பாருங்கள். உங்களுக்கு உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலாம் இடம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த ட்ரேடர்ஸு, இந்த கமிஷன் பிஸ்னஸ்ஸு, இது போன்ற அன்பர்கள், அதாவது தன்னுடைய மூலதனம் இல்லாமல் ஒரு ஃபே ஃபோனை வச்சு தொழில் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம். இரும்பு இரும்பு சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான ஒரு நிலை இருந்தாலும் லாபம் இருக்கும், ஏட்டுக்கணக்கில் இருக்கும், கையில் வருவதற்கு காலதாமதம் ஆகும். மற்றபடி இந்த துலா ராசி அன்பர்கள் உங்களுக்கு பதினோராம் இடத்து அதிபதி எட்டாம் இடத்துக்கு போயிட்டார். மூத்த சகோதரர்களால் குருவோடு சேர்ந்ததால் உங்களுக்கு பரவாயில்லை. இல்லைன்னா அரசாங்கத்தில் ஏதாவது நீங்கள் வேலை ஆகணும்னு நினைக்கிறவங்க காலதாமதம் எடுக்கும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. பத்திரிகை துறை, மீடியா துறையில் பணியாற்றுபவர்களுக்கு பொக்கிஷமான காலம். வழக்கறிஞர்கள், ஆடிட்டர்களுக்கும் அற்புதமான காலம். பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்களுக்கும் ஒரு சூப்பரான காலகட்டம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யுங்கள். இல்லைன்னா ஏதாவது ஒரு குரு, ராகவேந்தர், சாய்ராம், அப்படி குருவை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி இந்த மாதம் உங்களுக்கு நலமோடும் வளமோடும் இருக்கப் போகிறீர்கள். வாழ்.